நமக்கு ஆண்டவனை குறிச்சிட்டாருன்னா அவருடைய எண்ணம் ஏக்கம் எல்லாம் அதை நிறைவேற்றுறது தான் இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் தாவீதை குறித்து சாலமோன் சொல்வார் பாருங்களேன். ஒன்னு ராஜாக்கள் புத்தகத்துல எட்டு அதிகாரம் பதினைந்து வாசிங்க.
சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கர
தம்முடைய வாக்கினால் சொன்னதை
தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார்.
சாலமோன் சொல்றாரு. தாவீது இறந்தாச்சு, தாவீது காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா சாலமோன் ராஜாவான பின்பு சாலமோன் சொல்றாரு, எங்க அப்பா தாவீதுக்கு கர்த்தர் என்னென்னமெல்லாம் வார்த்தை கொடுத்தாரோ அது எல்லாவற்றையும் கரத்தில் என்ன செய்தார்? நிறைவேற்றினார். தாவீதுக்கு எப்ப கர்த்தர் வாக்கு கொடுத்தார்? நீங்க ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. சாமுவேலை கர்த்தர் அனுப்புறாரு, பெத்லகேம்ல இருக்கிற ஈசாய் வீட்டுக்கு போ, அங்க ஒருத்தனை அவன் பிள்ளைகளை ஒருத்தனை நான் அடுத்த ராஜாவாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். நேரா சாமுவேல் தைல குப்பியில தைலத்தை எடுத்துக்கிட்டு நேரா ஈசாய் வீட்டுக்கு போறாரு. போனா ஈசாய்க்கு எட்டு ஆம்பளை பசங்க, எட்டாவது பையன் தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். ஏழு ஆம்பளை பிள்ளைகளையும் வரிசையா நிக்க வச்சுட்டாரு ஈசாய். ஏழு பேரும் ஆஜானுபாகுவா நிக்கிறான். ஏழு ஏழு பேரும் மிலிட்ரியில செலக்டான ஆட்கள் அப்படியே நிக்கிறான், ஹைட் அண்ட் வெயிட்டா. மூத்தவனை பார்த்த உடனே சாமுவேலுக்குள்ளேயே ஒரு உற்சாகம் வந்துருச்சு, இவன் தான் அடுத்த ராஜா. ஏன்னா அத்தனை தகுதிகளும் அவன்கிட்ட இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, டேய் முகத்தை பார்க்காத, அவனை செலக்ட் பண்ணலன்னு. சரி, ரெண்டாவது பையன், மூணாவது பையன், ஏழு பசங்களையும் ஆண்டவர் சொல்றாரு ஒருத்தனையும் செலக்ட் பண்ணல. உடனே சாமுவேல் சொல்லுவார் சொல்லுவாரு, அவ்வளவுதான் உனக்கு பையனா? இல்ல ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை கூட்டிட்டு வா. இப்போ தாவீது அங்க வராரு. வாசிங்க ஒன்னு சாமுவேல் பதினாறு பதிமூனை வாசிங்க.
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ம் நல்லா கவனிங்க. இந்த இந்த இடத்தை வாசித்தீங்கன்னா ஏன் அபிஷேகம் பண்ணினார், எதுக்காக அபிஷேகம் பண்ணினார், எதுவுமே தாவீதுக்கு சொல்லப்பட்டதாக சொல்லப்படவே இல்லை. ஆனாங்க என்ன நடந்திருக்குதுன்னா, சாமுவேல் வரும் பொழுது ஊரே பயந்துருச்சு. என்னமோ நம்ம செய்துட்டோம் போல, கர்த்தர் கோபமா என்ன புரியல. ஏன்னா முழு தேசத்துக்கும் அன்னைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரன் சாமுவேல் தான். சாமுவேல் வந்தா ஒண்ணு நன்மை அல்லது அங்க தேவனுடைய நியாயத்தீர்ப்பு ஏதோ ஒண்ணு சாமுவேல் கொண்டு வரார். ஜனமெல்லாம் பயந்த உடனே சாமுவேல் சொல், இல்ல இல்ல, அடுத்த ராஜா இந்த வீட்டுல இருந்து தான் வரப்போறான். அதனாலதான் ஈசாய்க்கு ரொம்ப சந்தோஷமாயி ஏழு பிள்ளைகளை வந்து நிப்பாட்டுறான். ஏன்னா ஈசாய் பொறுத்தவரை தாவீது ராஜாவாக தகுதியே இல்லை. ஏழு பிள்ளை செலக்ட் ஆகலன்னு உடனே சாமுவேல் சொல்லியிருப்பாரு, அந்த அந்த பையனை வர சொல்லு, ஒருவேளை கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டிருக்கும். போய் தாவீதை கூப்பிடுறாங்க. தாவீது வரும்பொழுது என்ன கேட்டிருப்பாரு? சாமுவேலை பார்த்து வந்தனம் பண்ணி வணக்கம் பண்ணி, ஐயா பிரைஸ் லார்ட் ஐயா, வர சொன்னீங்களாமே.
எதையுமே சொல்லாமையா தையல் குப்பி ஊத்திருப்பாரு? தாவீது சொல்லியிருப்பார் சாமுவேல். தாவீது வரும்போதே கர்த்தர் சொல்றாரு, இவன் தான், எழுந்து போய் அவனை அபிஷேகம் பண்ற கர்த்தர். தாவீது வர வரவே சாமுவேல் கர்த்தர் சொல்லிட்டார். இப்ப சாமுவேல் அபிஷேகம் பண்ண என்ன சொல்லியிருப்பாரு? தாவீது, நீ தாப்பா அந்த தேசத்தை ஆளுகை பண்ணுகிற ராஜா, உன்னதான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார், இனி நீ ஆடு மேய்க்கிற மேய்ப்பன் கிடையாது, நீ ராஜா அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ணுகிறார். இப்ப தாவீதின் இறுதி என்ன எதிர்பார்த்திருக்கோம்? நான் என்னாக போறேன்? ஆயிட்டாரா ராஜாவா? இல்ல, உடனே ராஜாவாகல. இப்ப தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க, அபிஷேகம் வந்துருச்சு, தேவன் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஆனாலும் பல ஆண்டுகள் தாவீது ராஜாவாக ஆகவில்லை. மாத்திரம் அல்ல, அத்தனை ஆண்டுகள் போராட்டம் தாவீதுக்கு, பல நெருக்கம், பல பிரச்சனை. சவுல் துரத்துறா ஒரு பக்கம், சொந்த யூத ஜனங்களே சத்துருக்களாய் மாறுகிறார்கள். அந்த யூதா கோத்திரத்துக்குள்ள நாபால் அவனே கேவலமா பேசுகிறான். இப்படி பல போராட்டங்களை தாவீது சந்தித்தாலும் வாக்கு பண்ணின கர்த்தர் ஏற்ற நேரத்தில் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு கர்த்தர் என்ன சொன்னாரோ சொன்னதை கர்த்தர் ஒரு நாளும் அவர் மாற்றவில்லை. இன்றைக்கு கர்த்தர் பார்த்து சொல்கிறார், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்கலாம். அவர் கொடுத்த வார்த்தை இன்னும் உங்க வாழ்க்கையில நிறைவேறாம, சொப்பனம் நிறைவேறாம, தரிசனம் தாமதமாகலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற நேரத்தில் நான் உன் காரியம் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. அதுக்கு தாவீதோடு கர்த்தர் இல்லாம இல்ல. அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு வேதம் சொல்கிறது, அது முதற்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் தாவீதோடு இருந்தார். தாவீது அற்புதமாக கர்த்தர் நடத்துகிறார். கோலியாத்து காரியத்துல ஒரு அற்புதமான ஜெயத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாவீது மூலமாக கர்த்தர் கொடுத்தார். கோலியாத்து ஜெயித்துட்டு தாவீது வரும் பொழுது சவுல் சொல்றான், இவன் இவன் இப்படிப்பட்ட காரியம் செய்திருக்கிறானே, இவன் என் கூட தான் இருக்கணும், இவனை என் கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னு சவுல் முடிவு பண்ணிட்டான். ஜனமெல்லாம் பாடுறாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். கொஞ்ச நாள் தான் அது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எந்த சவுல் தாவீதை நேசித்தானோ அந்த சவுலே சத்துருவாய் மாறினான். எந்த ஜனங்கள் தாவீதை குறித்து மகிமையாய் பாடினார்களோ அந்த ஜனங்கள் தாவீதின் மூலம் தங்களுக்கு நடந்த நன்மைகளை மறந்து போனார்கள். தாவீது மாத்திரம் இல்லை அப்படின்னா கோலியாத்தின் இஸ்ரவேல் வெட்கப்பட்டு போயிருப்பார்கள். ஆனா தாவீது நிமித்தமாய் கோலியாத்திடமிருந்து ஒரு பெரிய ஜெயம். ஆனா ஜனங்கள் தாவீதை மறந்து போனார்கள். சவுல் தாவீதை மறந்து போனார்கள். இவன் மேல இருக்கிற அபிஷேகம், இவன் மேல இருக்கிற தரிசனத்தை ஜனங்கள் மறந்தார்கள். கர்த்தர் நினைவில வைத்திருந்தார். ஹல்லேலூயா.